எல்லாருமே என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சினிமாவில் சொல்லவே வேணாம்ல, லேசாக தும்முனா கூட முடிஞ்சு போல, அவ்வளோதான், இன்னி அவனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அவனை வச்சு ட்ராவல் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு என் காதுக்கு எட்டுற அளவுக்கு எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதனால யாருமே என்னை கூப்பிட்றதில்ல, எந்த இயக்குனரும் கூப்பிட்றதில்ல, எந்த ஷோக்குமே அவரை வச்சு பண்ண முடியாதுங்க, என்ன ஏன்னா இப்போவோ அப்போவோன்னு இருக்காரு, முடிஞ்சிரும்ன்றாங்க, இப்படிலாம் சொன்னாங்க. டைங்கள் வேற. எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து ரெண்டு விஷயம்.
ஓகே.
ஒன்று ஃப்ளைட்டு, இன்னொன்று குப்பை தொட்டி. எப்படின்னா, ஃப்ளைட்டு வந்து கிளம்பி அப்படி போய்கிட்டே இருக்கும்போது அந்த ரன்வேல போகும். ரன்வே வந்து ஒரு எட்ஜில் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ரன்வே முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினப்போம். ஆனால் அதுக்கப்புறம் தான் அது டேக் ஆஃபே ஆகும். அது மாதிரி உன் லைஃப் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஊர் உலகமே சொல்லும்போது அங்கே எடுக்கணும் நம்ம டேக் ஆஃப். அது ஒரு இன்ஸ்பிரேஷன். இன்னொன்று குப்பை தொட்டி. குப்பை தொட்டி வந்து தெருவில் இருக்கும், வேண்டா வெறுப்பா எல்லாரும் தூக்கி போட்டு ஒதுக்குற ஒரு விஷயம். அந்த ஒதுக்குற ஒரு விஷயத்தில் கூட ஒருத்தன் வந்து தனக்கு தேவையான ஒரு கம்பி எடுத்துகிட்டு போவான், ஒருத்தன் பழைய பேப்பர் எடுத்துகிட்டு போவான், ஒரு நாய் வந்து தனக்கு வேண்டிய சாப்பாடு எடுத்துகிட்டு போகும். ஒரு தேவையில்லாத ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயம் கூட ஒரு 4 பேர்த்துக்கு உதவுதுன்னா நம்ம வந்து 4 பேர்த்துக்கு செய்கிறது நல்லா இருக்கிறதுல தப்பே கிடையாது. இது ரெண்டும் தான் என்னுடைய